ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் தமிழை பொறுத்தவரையும் யூனிட் செவனில் இருக்கக்கூடிய ரசிகமணி டி கே சிதம்பரநாதர் அப்படின்றவரை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து பார்த்துடலாம். அவருடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இறந்திருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ரசிகமணி அப்படின்னு சொல்லி சிறப்பித்து அழைக்கப்பட்டிருக்காரு. இவருடைய பெற்றோர் பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்பா பேர் வந்து திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை தீத்தாரப்ப முதலியார் அப்படின்றவங்களுக்கும், அவருடைய தாயார் பேர் வந்து பார்த்திங்கன்னா மீனாம்பாள் அப்படின்றவங்களுக்கும் மகனாக பிறந்தவர் தான் டி கே சிதம்பரநாதர் அப்படின்றவர். இவருடைய மனைவியார் வந்து பார்த்திங்கன்னா பிச்சம்மாள் அப்படின்றவங்க தான். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கறிஞராக இருந்திருக்காரு, எழுத்தாளராக இருந்திருக்காரு, தமிழ் இலக்கிய திறனாய்வு முன்னோடியாக இருந்திருக்காரு. ஸோ இவருடைய கல்வி சம்மந்தமாக பார்க்கும்போது தென்காசியில் ஆரம்ப கல்வி வந்து முடிச்சிருக்காரு. திருச்சிராப்பள்ளி உயர்நிலை பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வியை வந்து படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் பட்டப்படிப்பு வந்து படிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வரையும் சென்னை மாகாண இந்து அறநிலைத்துறை பாதுகாப்பு ஆணையராக பணியாற்றியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவி சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகமணி டி கே சிதம்பரநாதர் தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அவருடைய சிறப்புகள்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவருடைய சிறப்பு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகமணி, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சிறப்பு பெயர்கள். ஸோ அடுத்ததாக அவருடைய இலக்கிய பணி பற்றி பார்க்க போகிறோம். டி கே சிதம்பரநாதரை தான் வந்து பார்த்தீங்கன்னா டிகேசி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இவருடைய சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டத்தொட்டி அப்படின்றது தான். அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவருடைய வீட்டில் ஒரு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து கூட்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியத்தை பற்றி பேசுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கூட்டத்துக்கு வந்து என்ன பேர் வச்சாங்கன்னா வட்டத்தொட்டி அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. ஸோ அதை தலைமை ஏற்று நடத்தியவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிகேசி தான். ஓகேங்களா? டி கே சிதம்பரநாதர் தான். ஸோ அந்த வட்டத்தொட்டி அப்படின்ற இலக்கிய அமைப்பில் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீப சோமு, அதுக்கப்புறம் பி ஸ்ரீனிவாச்சாரி, கல்கி, ராபி சேதுப்பிள்ளை, ராசகோபாலாச்சாரி, ஆ சீனிவாச ராகவன், தோமு பாஸ்கர் தொண்டைமான், வையாபுரி பிள்ளை, சுப்பிரமணிய முதலியார். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டத்தொட்டி அப்படின்ற அமைப்பில் உறுப்பினராக இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அந்த வட்டத்தொட்டி அப்படின்ற அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டிகேசி அவர்கள் வந்து தமிழ் இலக்கியங்கள் சம்மந்தமாக பேசுவார். ஸோ அதை கேட்கும்போது யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போக முடியாது. அந்தளவுக்கு மெய் மறந்து அந்த அவர் பேசக்கூடியதை நம்ம கேட்டுகிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு அந்த கூட்டம் வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இவருடைய படைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதய ஒளி அப்படின்ற நூலை வந்து எழுதியிருக்கார். ஓகேங்களா? இதய ஒளி அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி கே சிதம்பரநாதர்.
ஸோ அதுக்கப்புறம் டிகேசி அவர்கள் வந்து அரசியல்லையும் வந்து ஈடுபட்டிருக்கார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சென்னை மாகாணத்தின் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ முக்கியமாக ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் வந்து நம்ம சென்னை மாநிலத்தோட முதல்வராக இருந்தார். ஸோ அந்த காலகட்டத்தில் தமிழக அரசுக்கு ஏற்ற முத்திரை சின்னமாக திருவில்லிபுத்தூர் ஆண்டார் கோவில் கோபுரத்தை வந்து பரிந்துரை செஞ்சவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிகேசி அவர்கள் தான். ஓகேங்களா? அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் சென்னை மாநில முதல்வராக இருந்தப்ப தமிழக அரசுக்கு ஏற்ற முத்திரை சின்னமாக திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரத்தை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செஞ்சவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிகேசி அவர்கள் தான். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவரை பற்றி கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுமானது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, thank you. Dhuruvam அகாடமிலேருந்து கார்த்திக்.